தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நம்ம Traditional twenty four channel சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது Traditional twenty four, நான் உங்கள் விக்னேஷ். சிதம்பரம் சபாநாயகம் தெருவில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகள் ஆலயத்தில் தான் இன்னைக்கு இந்த மாதத்துலேருந்து நாங்கள் தொடங்கியிருக்கோம். இதுக்கப்புறம் வந்து நாங்கள் கோவிலையும் மாற்றலாம், இல்லை இடத்தையும் மாற்றலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். ஸோ இதை வந்து நான் முதல்ல இங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ரொம்ப ஒரு ரொம்ப நாட்கள் ஒரு இது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த வேல் வந்து நிறைய பேர் வச்சு வழிபடுங்க, அதுக்கப்புறமா அதோட பலன்கள் உங்களுக்கே தெரியும். ஸோ முருகனாகிய முருகனுடைய பக்தர்களாகிய நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி நாலு பேர் நபர்கள் வந்து இங்கே வரப்போகிறாங்க. அது யார் யார், எப்படி இருப்பாங்க, என்ன மாதிரி அடையாளத்தில் இருப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ என்னோட பிறந்த நாள் அன்னைக்கு உங்கள் எல்லாரும் வந்து என்னை பார்த்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டாங்க, அவங்களுடைய மொபைல் நம்பர், அப்புறம் அவங்களுடைய பேர் எல்லாத்தையும். ஸோ இதில் நான் மிக முக்கியமாக தெரிவிச்சுக்க வேண்டியது ஒன்று என்னென்னா, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கும் நிறைய வேலை இருக்குது, எனக்கும் பிஸ்னஸ் இருக்குது, அதை நான் பார்க்கணும். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் அனுப்புகிற மெசேஜ் எல்லாம் பாருங்கள், ரிப்ளை பண்ணுங்கள். நிறைய பேர் மெசேஜ் பண்ணால் ரிப்ளை பண்ண மாட்டீங்க. நான் ஐம்பத்தி நாலுன்னு சொல்லி ஒரு கணக்கில் எடுத்து வச்சு அவங்களுக்கு மட்டும் தரணும்னு நான் ஒரு பிளான் போட்டேன்னா நாற்பது பேர் தான் பார்க்குறாங்க, பாக்கி பதினஞ்சு பேர்கிட்ட பார்க்க மாட்டுறாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ளே நான் வேறு யாருக்காவது அது கொடுக்கலாம். அதை பற்றி நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. ஸோ இந்த வேல் வந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தொலைவிலே இருந்து நமக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வயலூர் முருகப்பெருமான் ஆலயத்தில் அவருடைய சன்னிதானத்தில் வச்சு பூஜை செய்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இந்த வேலை. அது மட்டும் இல்லாமல் முருகனுடைய ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், அந்த ஃப்ரேமோடு சேர்த்து மயில் இறகியும் நாங்கள் கொடுக்க போகிறோம். ஸோ பார்ப்போம் யார் யார் வரப்போகிறாங்க. ஸோ அவங்களோட பலன்கள் எப்படி இருக்க போகுது, அவங்களோட நன்மைகள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் கேட்போம். முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட நம்ம பேட்டி எடுப்போம். முருகனை பற்றி எப்படி நினச்சிருக்காங்க, அவர் என்னென்னலாம் இது வரைக்கும் உங்களுக்கு பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. இதுக்கப்புறம் நாங்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். ஸோ உங்களுக்கு வேல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோடய இன்ஸ்டாகிராமில் நீங்கள் எப்போ வேணாலும் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். ஸோ என்னோடய நம்பர் வந்து இதில் நான் கொடுக்க போகிறதில்ல. அதனால் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் கண்டிப்பாக எனக்கு டிஎம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்கிட்டேருந்து மூவாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு மூவாயிரம் பேருக்கு மேலே மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அவ்வளோ பேருக்கு என்னால் ரிப்ளை பண்ண முடியல. ஸோ அதனால் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் ரிப்ளை பண்ணியிருப்பேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் கூடிய விரைவில் வந்து நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ அந்த மெசேஜ் பாருங்கள். பார்த்தீங்கன்னா வெளியூராக இருந்தாலும் தயவுசெய்து வாங்க. நிறைய பேர் விருதுநகர், சேலம், தூத்துக்குடி, தருமபுரி, திருநெல்வேலி, திண்டுக்கல் இந்த இடத்துல இருந்துலாம் நிறைய பேர் மெசேஜ் பண்ணி வேல் வேணும்னு கேட்டிருந்தீங்க. அந்த அளவுக்கு நான் வந்து பார்சல் கொரியர்லாம் போட முடியாது. இதை டைரெக்டாக வந்து வாங்கக்கூடிய வேல். அதனால் நீங்கள் டைரெக்டாக வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயா, இது அப்படியே முருகன்ட்ட வச்சுக்கோங்க. அது பரவாயில்லையா, விழுந்த பரவாயில்ல, எடுத்து வச்சுக்கலாம் விடுங்க.
இது அப்படியே வச்சுக்கத்தா, கையில் வச்சுக்கியேன், இல்லைன்னா இப்படி வச்சுக்கோ.
சரிங்க. இல்லை, அதை வச்சுட்டு கூட வாங்க. நீங்கள் அம்மா.
தத்துப்படுத்தே நமதேசே சக குடும்ப நாமதேசே
சும்மா சும்மா தூக்கிடா சஞ்சய். இல்லதான்.
அனுகூலம் சத்தே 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 சுவாமி. இது வச்சுட்டு கொடுக்குறீங்களா?
ம், அப்படியே கீழே வச்சுருங்க.
வேலு வேலு கையில் இருக்கு. வேலு கிடைக்கிறது அவ்வளோ சாதாரணம் கிடையாது. இப்போ எல்லா கோயிலும் போவோம், பிரசாதம் கிடைக்கும், விபூதி கிடைக்கும். ஆனால் வேலு கிடைக்குங்கிறதுலாம் அதெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம் அது. அதனால் உங்களுக்கெல்லாம் வேல் கிடைக்கும்னா அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் தான் நான் நினைக்கிறேன். தம்பி கொடுக்குறாப்புல. அதனால் உங்களுக்கு ஏதாவது பிரார்த்தனை இருக்கும், அந்த பிரார்த்தனை மனசில் வச்சுட்டு சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு வேலை வாங்கிட்டு போய் பூஜை பண்ணுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். தொடர்ந்து வாங்க, கோயிலுக்கு வாங்க, எங்கள் பூஜையெல்லாம் வந்து கலந்துங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் அங்கே இருக்குது, அதை வேணால் சேவ் பண்ணி வச்சுங்க, பதிவு பண்ணிக்கோங்க, ஸ்கேன் பண்ணிக்கலாம். இப்போ கோயிலில் எப்போல்லாம் பூஜைலாம் போடுறோமோ அதெல்லாம் அதில் போட்டு விட்ருவோம். நீங்கள் எப்போ வேணாலும் கோயிலுக்கு வரலாம்.
உங்க வீட்டில் இருக்கிற கஷ்ட நஷ்டத்தெல்லாம் சாமி கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறமா பொறுமையா வந்து வேல் வாங்கிக்கோங்க. எல்லாருக்குமே இருக்கு. எல்லாரும் பொறுமையா பிரார்த்தனை பண்ணுங்க. என்னென்னலாம் மனசுல யோசிச்சிருக்கீங்களோ, என்னென்னலாம் நிறைவேறணும், வீட்டில் அமைதியா இருக்கணும், நமக்கு இது இது கிடைக்கணும்னு நீங்க நிறைய வச்சிருப்பீங்க, அது எதுவுமே நடந்திருக்காது. ஐயா கிட்ட சொல்லுங்க, கண்டிப்பா வேல் மூலியமா உங்க வீட்டுல வந்து அது நிறைவேறும். அதுக்காக தான் இந்த ஒரு இது. எல்லாருக்கும் கண்டிப்பா வேல் இருக்கணும். இதை வச்சு நீங்க நல்லபடியா வழிபாடு பண்ணணும், அவ்வளவுதான்.
நீங்கள் கவனிக்க வேண்டியது ஒன்று என்னன்னா, திருச்சியிலேருந்து ஒரு அன்பர் வந்தார். அவருக்கு ஏதோ ஒரு குடும்ப நலத்தில் ஏதோ மன கஷ்டம், பண கஷ்டம். அவர் அந்த வீட்டை விட்டே காலி பண்ணிட்டு அங்கே வாழறதுக்கு விருப்பம் இல்லாமல் எங்கடா போகிறதுன்னு தெரியாமல் சிதம்பரம் வந்துட்டார். இங்கேயே வந்து ஒரு வீட்டில் வீடு எடுத்து தங்கி என்னடா செய்யறது, நமக்கு வந்து இவ்வளோ கஷ்டத்தில் வந்து நம்ம இங்கே வந்து மாட்டிக்கிட்டோமே, ஏதோ ஒரு கஷ்டம். அவர் சொந்த ஊரை விட்டு சிதம்பரம் வந்துட்டார். அங்கங்கேயும் சுற்றி வந்துக்கிட்டு இருந்தவர் யார்கிட்டயும் ஏதாவது சொல்லியிருப்பார் போல இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் பாம்பன் சாமி கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு பழைய என்னென்னலாம் உங்களுக்கு தேவையோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து திரும்ப வந்துடும் அப்படின்னோடனே அவர் நைட்டு ஒரு தடவை வருவார், தினமும் கும்பிட்டுட்டு வருவார். அப்புறம் வாரத்தில் ஒரு நாள் வந்து ஒரு பூந்தி அரை கிலோ வாங்கிட்டு வந்து சாமிக்கு வியாழக்கிழமை கொடுத்துட்டு போயிடுவார். இதே பண்ணிக்கிட்டே இருந்தார். அதுக்கு பிறகு வந்து இங்கே வந்த உடனே எனக்கு வந்து பழையபடி எனக்கு வே சேர வேண்டிய சொத்துக்கத்தெல்லாம் எனக்கு வந்துருச்சுங்கய்யா, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். நான் எங்கே போகிறதுனே தெரியாமல் நிற்கதியாக நின்னேன். நான் இங்கே வந்த உடனே எனக்கு வந்து பழைய செல்வம்லாம் எனக்கு கிடச்சிருச்சுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு மறுபடியும் என்னுடைய ஊர் திருச்சிக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டார். ஆனால் அவர் போகும்போது என்ன சொன்னார்னா, நான் இங்கே சிதம்பரம் வந்து பாம்பன் சாமி கோயிலுக்கு எப்போ வந்தனோ எனக்கு பழைய இதெல்லாம் கிடைச்சிருச்சு, திருச்சிக்கு நான் போயிட்டேன்னா இப்போ எப்படி நான் இங்கேருந்து வந்து பார்க்க முடியும், அடிக்கடி சாமி என்னால் பார்க்க முடியாது, அவங்க சாமி நாம எனக்கு ஒரு வேல் ஒன்று கொடுங்கன்னு வந்து கேட்டார். அதாவது அன்பர்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வேலை வந்து சாமிக்கு சாத்துவாங்க. நாங்கள் வேலை கொடுத்தது கிடையாது, நாங்கள் இது மாதிரி வேல்லாம் கொடுத்தது கிடையாதுங்க ஐயா அப்படின்னோடனே என்ன செய்யறது, அதாவது சரி படமாவது வாங்கிட்டு போயிடலாமா, ஆனால் எனக்கு வேல் வாங்கிட்டு போய் வைக்கணுங்கிறது தான் என்னோட இது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே ரொம்ப நேரமாக சாமியை பிரிஞ்சு எப் எப்படி இருக்க போகிறேன்னு தெரியல, திருச்சிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அந்த பணம் அவருடைய இங்கே கொஞ்சம் பணம் ரெடி பண்ணார், இன்ட்ரெஸ்ட் விட்டார். அதில் கொஞ்சம் அப்படியே வருவாய் வந்துச்சு. அதை எடுத்துக்கிட்டு கிளம்பும்போது இங்கே வந்து ரொம்ப மனம் வருத்தப்பட்டு போனார். எனக்கு ஏதாவது ஒரு வேலு கிடச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி போயிட்டார். ஆனால் என் மனசுக்குள்ளே என்னன்னா, சாமி உங்களை தேடி அவ எவ்வளோ பேர் அன்பர்கள் ஏதோ ஏதோ கேட்டு வராங்க, ஆனால் இவருக்கு வந்து ஒரு நான் தினமும் அங்கே எங்கள் ஊர்லேயும் நான் கும்பிட்டு போனேன்னு சொல்லிட்டு போயிட்டார். நல்லா கேட்டுங்க சொல்லிட்டு போயிட்டார்.
நடராஜர் கோயிலுக்கு போய் நடராஜர் ஸ்தலத்தை கும்பிட்டுட்டு அங்கே முருகன் ஸ்தலத்துக்கு போயிருக்கார், பாண்டியனார் கோயிலுக்கு போயிருக்கார். அங்கே வந்து ஒரு அன்பர் வந்து ஒரு ஆறு பேருக்கு வேல் கொடுத்துருக்காங்க. அஞ்சு பேர் கொடுத்து முடிச்சிட்டாங்க. ஒரே ஒரு நபர் மட்டும் அவங்களுக்கு கிடைக்கல. வேலை கையில் வச்சுட்டு இருந்திருக்காரு. இவர் வந்து எனக்கு வேல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோடனே, ஐயா இந்தாங்க ஐயா, நாங்கள் வந்து ஆறு வேல் வச்சுருந்தோம், ஆறு நபரை கொடுத்துட்டோம், அஞ்சு நபரை கொடுத்துட்டோம், ஒரு வேல் மட்டும் இருக்குது, யாருமே இல்லை, நீங்கள் வந்துருக்கீங்க, இதை வாங்கிக்கோங்கன்னொடனே அவருக்கு எப்படி இருக்கும்?
அவர்கள்
எனக்கு என்னன்னா ஒரு வேல் கேட்டார், என்ன செய்யறதுன்னு கேட்டேன். ஆனால் நம்ம சாமி இருக்காங்கல்ல, அவங்க பிரார்த்தனை என்ன நியாயமான பிரார்த்தனை நீங்கள் ஏதாவது கேட்டீங்கன்னா உடனே அதை செய்வாங்க. நீங்கள் கேட்குற பிரார்த்தனை நியாயமானதாக இருக்கணும், அதை உடனடியே நிறைவேற்றிடுவாங்க. அந்த வேல் கிடச்சிருச்சு. அவர் அங்கேயாவது குடு குடு குடுன்னு ஒடியாந்தீங்க வந்து, ஐயா நான் வேல் கேட்டாங்க ஐயா, முருகன் ஸ்தலத்தில் எனக்கு வேல் கிடச்சிருச்சு அப்படின்னாரு. அதான் நம்ம சாமியை பொறுத்த வரைக்கும். இந்த தம்பி அங்கேருந்து வந்து ரெண்டு மூணு ட்ரிப் அவங்க வருவாப்புல, சாமியை கும்பிட்டு போயிடுவாப்புல. இவருக்கு ஒரு பிரார்த்தனை நிறைவேறி ஆறு படை வீட்டுக்கு நான் மாலை சாத்துறேன்னு வேண்டிட்டு வந்து மாலை சாத்துறாப்புல வந்து சொன்னாப்புல, இது மாதிரி என்னுடைய சேனலை பார்க்குறவங்க நண்பர்கள்லாம் இருக்காங்க, கொடுப்ப அப்படின்னோடனே என்னால் முடிஞ்சது ஒரு குறிப்பிட்ட பேருக்காவது கொடுக்கணும். ஏன்னா இந்த வேல் கொடுக்கறதுக்கும் ஒரு பிரார்த்தனை இருக்கணும். ஒவ்வொருத்தவங்களும் பிரசாதம் கொடுப்பாங்க, ஆனால் வேல் கொடுப்பாங்களாங்கிறதுலாம் ஒரு இதுதான், அது ஒரு ரேர்.
வாங்குறதே ஒரு பிராப்தம் தான், வாங்குறதே பிராப்தம் தான்.
அதுவும் நம்ம முருகன் ஸ்தலத்துலேருந்து உங்களுக்கு வேல் கிடைக்குதுன்னா பெரிய இது. எனக்கு வந்து கோயிலுக்கு போனால் பிரசாதம் கிடைக்குமா? இப்போ ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறோன்னு வச்சுங்க, நடராஜர் கோயிலுக்கு போகிறோன்னு வச்சுங்களேன், இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் பிரசாதம் கொடுப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க, நமக்கு கிடைக்காதான்னு சொல்லி ஏங்கிட்டு ஓடுவோம்.
ஒரு துளி கிடைச்சாலும் பரவாயில்ல, கிடைக்கும்.
அதே மாதிரி கொஞ்சம் பூ தர மாட்டாங்களா அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஒரு வேலே கிடைக்குதுன்னா முருகன் ஸ்தலத்தில் ஒரு வேல் கிடைக்கணும், எவ்வளோ பெரிய பவர் தெரியுங்களா? நீங்களாம் எப்படியாப்பட்ட பாக்கியவான் தெரியுங்களா? அதெல்லாம் கொடுத்து வைக்கணும்.
டெய்லி வழிபாடு பண்ணலாம், டெய்லி
உங்களுக்கெல்லாம் அந்த இது பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த தம்பி தான் செய்கிறாப்புல. சரி வேலை கொடுக்காத அப்படின்னு சொல்லாங்க ஐயா.
ம் எல்லாரும் வேண்டிக்கிட்டீங்களா?
வெற்றிவேல் முருகனுக்கு, வடிவேல் முருகனுக்கு, ஸ்ரீமத் பாம்பன் குருதாச சுவாமி முருகனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.
நீங்கள் அப்படியே வருஷகரமாக வந்து இப்படி வந்து வாங்கிக்கலாங்கம்மா.
ம்
அப்படியே எல்லாரும் உட்காருங்க. ஒவ்வொருத்தவங்கள அவர் நபர் வந்து எழுதி வச்சிருக்காரு. ஒவ்வொரு நபருக்கும் வேலுக்குன்னு அவர் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு யார் யாருக்கு வேலை அப்படின்னு. அவங்களாம் வருஷ பிரகாரம் வந்து வேலை நீங்கள் வாங்கிக்கலாம்.
நான் வந்து சின்ன பசங்களை வர வேணாம்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, அவங்களுக்கு வந்து தெரியாது, சாமியை பத்தி தெரியாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணக்குள்ள கேக் இங்க ஒரு கடையில தான் ரிஜிஸ்டர் பண்ணோம், உங்களுக்கு தெரியும். அந்த கடையில ரெண்டு சின்ன பசங்க ஒரு அப்பாவை கூட்டிட்டு வந்து வேல் கேட்டாங்க. என்ன தம்பி நீ பண்ணுவ அப்படின்னா அவனுக்கு சொல்ல தெரியல. அவங்க அப்பா அப்புறமா சொல்றாங்க, ஏதோ கேக்கில் குத்தி விளையாடுவாங்களாம்ல வேலு. ஸோ அதனால தான் நான் வந்து சின்ன பசங்க வேண்டாம், பெரியவங்க வாங்க வாங்க. ஏன்னா என்ன என்னோட என்னை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நான் தமிழ்நாடு ஃபுல்லாக என் சேனலை பார்க்குறாங்க, எல்லாருக்குமே கொடுக்கணும்னு ஆசை தான். அப்படி நான் கொடுக்கணும்னா முருகன் அருளால் கண்டிப்பாக என்னால் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். என்னைய என்னை ஃபாலோ பண்ணுறவங்க யூடியூப்ல ஒரு ஒன்றரை லட்சம் பேர் இருக்காங்க. ஒன்றரை லட்சம் பேருக்கும் நம்மளால கொடுக்க முடியாது. என்னோட வேண்டுதல் என்னன்னா ஒரு ரெண்டாயிரம் பேருக்காவது கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறமா எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கிட்ட கேட்டதுக்கப்புறம், ஐயா கிட்ட கேட்டதுக்கப்புறம், முதல்ல ஆரம்பிக்கக்குள்ள பூஜை போட்டு ஆரம்பிங்க, ஐயா கிட்ட முதல்ல உத்தரவு கேளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பத்தி நாலு பேர், அது கூட்டு எண்ணிக்கையில் வரும். அதனால ஒரு ஐம்பத்தி நாலு பேருக்கு முதல்ல கொடுக்கலாம்னு சொல்லி முதல்ல வந்து பேர் கொடுத்தாங்க. அந்த ஐம்பத்தி நாலு பேரை மட்டும்தான் எடுத்திருக்கோம், எடுத்து கொடுத்துருக்கோம். அதனால தான் சின்ன பசங்களுக்கு பிடிக்கும் சாமியை ரொம்ப. தோ இங்கே உட்காந்துருக்க பசங்களாமும் சின்ன பசங்க தான், ரொம்ப விரும்பி கும்பிடுவாங்க. அந்த மாதிரி நபர்களாக இருந்தால் வாங்க, ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருக்கிற பசங்களை அனுப்பி வைக்க வேணாம், பெரியவங்க வாங்கன்னு சொன்னதுக்கு காரணம் தான். ஏன்னா வேலை வச்சு வழிபாடு பண்ணால் அதோடைய பலன்கள் எவ்வளோன்றது எனக்கு தெரியும். இங்கே கொடுக்கணும்னு குறிப்பிட்ட இந்த கோயிலில் கொடுக்கணும்னு எனக்கு என்ன இது சொல்லுங்க. ஏன்னா முருகன் கோவில் நம்ம ஊர் சிதம்பரத்துல நிறைய இடத்துல இருக்கு, நடராஜர் கோயில் உள்ளே இருக்கு. இங்க வந்து நம்மளாம் வந்து முருகனுக்கு வந்து சும்மா இப்படி ஒரு க ஒரு மண்ணுல மண்ணை இப்படி கையில எடுத்து பார்த்தா அதுல ஒரு துளி இருக்கும் பாத்தீங்களா, அதுதான் நம்ம வந்து முருகன் மேல வச்சிருக்கக்கூடிய ஒரு பக்தர் பக்தி. உள்ள இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகள் மாதிரி முருகன் மேல அந்த அளவுக்கு ஒரு அதீத பக்தி உடையவங்க யாருமே கிடையாது. பாம்பன் சுவாமிகள் இந்த இடத்துல நீங்க உட்கார்ந்து இருக்க அந்த இடத்துல வந்து பதினெட்டு வருஷமாயா பதினெட்டு வருஷம் தங்கியிருந்து முருகனுக்காக அவ்வளோ பாடல்கள் ஏற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நயனா சுவாமிகளுடைய ஜீவ சமாதி இருக்கு. பொதுவா நம்ம வந்து ஒரு சுவாமியை வந்து டைரக்டா கும்பிட முடியாது. எந்த ஒரு கடவுளையுமே யாராலையுமே டைரக்டா தொடர்பு கொள்ள முடியாது. ஒரு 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 உதாரணத்துக்கு ஒரு கம்பெனிக்கு போறோம்னா டைரக்டா அந்த ஓனரை மீட் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் ஹெச்ஆர் இருப்பாங்க, ஜிஎம் இருப்பாங்க, ஹெட் இருப்பாங்க, அதுக்கப்புறமா தான் நம்ம ஓனரை போய் மீட் பண்ண முடியும். கடவுளுக்கும் நமக்கும் இருக்கிற தொடர்பு அப்படிதான். கடவுளை கடவுளை எப்படி நம்ம டைரக்டா மீட் பண்றதுன்னா சித்தர்கள், முனிவர்கள், யோகிகள் இவங்களெல்லாம் நம்ம மனதார பிரார்த்தனை பண்ணாலே கண்டிப்பா அவங்கள நம்மளால அடைய முடியும். என்னைக்குமே வந்து முருகன் கிட்ட ஏதாவது ஒன்று சொல்றீங்களா, அருணகிரிநாதர் அருணகிரிநாதர் கிட்ட நீங்க ஏதாவது வேண்டு வேண்டுதல் வைக்கலாம், பாம்பன் சுவாமிகள் கிட்ட ஏதாவது வேண்டுதல் வைக்கலாம். இவங்களாமும் சித்தர்கள் மாதிரி தான். அந்த மாதிரி இது இங்க இருந்து திருவான்மியூர்ல போயிட்டு ஜீவசமாதி அடைஞ்சாங்களா? ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. முடிஞ்சா திருவான்மியூருக்குள்ள திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகளுடைய ஜீவசமாதிக்கும் போயிட்டு வாங்க. இங்கேயும் வந்து நயனா சுவாமிகளோட ஜீவசமாதி இருக்கு. இதெல்லாம் எதுக்காக நான் தொடர்பு படுத்தி பேசுறேன்னா, திருச்செந்தூருக்கும் ஆறுபடை வீட்டு முருகன்ல ஏன் திருச்செந்தூரும் பழனியும் இவ்வளவு ஃபேமஸா இருக்கு? இங்க யாராவது சொல்லுங்க, ஏன் அந்த கோவிலுக்கு மட்டும் அவ்வளவு கூட்டம் போகுது? திருத்தணி இருக்கு, சுவாமி மலை இருக்கு, பழமுதிர் சோலை இருக்கு, திருப்பரங்குன்றம் இருக்கு,
போக திருச்செந்தூர்ல அவர் மகான் ஒரு சித்தர் இருக்கார்.
இவ்வளவு கோயில்கள் இருந்தும் இந்த கோயில்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கூட்டம், இவ்வளவு பேர் போறாங்கன்னா, அங்கெல்லாம் வந்து சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்கு. அதனாலதான் அங்க வந்து நம்மளாம் இப்போ நார்மலா இறந்து போயிட்டோம்னா நமக்கு எதுவுமே தெரியாது. ஆனா அவங்க அவங்க மனசுள்ள அசைவத்தை தவிர்த்து சின்ன வயதுல இருந்து சுவாமி மேல அதீத பக்தியினால முருகா முருகான்னு சொல்லியே உக்காந்த நிலையிலே தன் உயிரை வந்து விட்டுருவாங்க. அதுக்கு பேர் தான் ஜீவசமாதி. இப்ப அப்படி இருக்கக்குள்ள அவங்க வேண்டிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு திருத்தலத்துல நம்ம போயிட்டு நம்ம சொன்னோம்னா அவங்க வாயிலா வந்து முருகன் கேட்பாராம். அதே மாதிரிதான் பாம்பன் சுவாமிகளுக்கு வந்து முருகனே காட்சி அளிச்சிருக்கிறாரு. ஜஸ்ட் இப்ப ரொம்ப வருஷம் முன்னெல்லாம் நீங்க போக தேவையில்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தஞ்சு தான், ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதைகள். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கூட சுவாமி மலையில வந்து ஒரு குடும்பத்துல உள்ளவங்க மாட்டு வண்டியில போயிட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு விளக்கெல்லாம் எதுவுமே கிடையாது, லைட்லாம் எந்த வசதியும் கிடையாது. போயிட்டு இருக்கக்குள்ள ஒரு ஃபேமிலி வழி தவறி போயிட்டாங்க. முருகா நாங்க எப்படி போறது, ஏன்னா அவங்க போறது நைட்டு ரெண்டு மூணு மணி. சுவாமி மலையில நடந்த ஒரு நிகழ்வு இது, உண்மையாலுமே நடந்தது. ஒரு சின்ன பையன் அந்த அரிக்கன் விளக்குன்னு சொல்லுவாங்களா, அதை எடுத்துட்டு வந்து நான் உங்களுக்கு வழிகாட்டுறேன்னு சொல்லி போயிட்டு சுவாமி மலை சன்னதியில விட்ட வேகத்துக்கு ஆளை காணோம். அதுக்கப்புறமா அவங்க உள்ள போயிட்டு கும்பிடக்குள்ளதான் தெரியுது வந்ததே முருகன் தான் அப்படின்னு. அந்த மாதிரி கலியுக தெய்வம்னா அது வந்து முருகன் மட்டும்தான். நீங்க எல்லா சாமியும் வேண்டலாம். நான் உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன், மறந்துட்டேன், தவறா நினைச்சு நினைச்சுக்காதீங்க. எந்த ஒரு தெய்வம் நீங்க இஷ்ட தெய்வம் முருகனா இருந்தாலும் விநாயகரா இருந்தாலும் சிவனா இருந்தாலும் பார்வதியா இருந்தாலும் எந்த தெய்வத்தை நீங்க வேண்டுனீங்கனாலும் எனக்கு ஏன் நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இப்போ எனக்கு முருகனை பிடிச்சிருக்கு நான் வேண்டேன்னா நல்லது அவ்வளவு சீக்கிரம் நடந்துடாது. அதுக்கு மிக முக்கிய காரணம் உங்களுடைய குலதெய்வம். கண்டிப்பா அது அறுநூறு கிலோமீட்டர் தாண்டியா இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு ஒரு நடையாவது உங்களுடைய குலதெய்வத்தை போய் வழிபட்டுட்டு வரணும். குலதெய்வம் அருள் இருந்தா மட்டும்தான் எல்லாமே நடக்கும். என் கூட இருக்கிற பசங்களுக்கெல்லாம் நான் அடிக்கடி சொல்லுவேன், குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, அந்த சாமியே உங்களுக்கு நல்வழி காட்டும். இப்போ முருகனை வேண்டுறீங்கன்னா குலதெய்வம் வந்து முருகன்கிட்ட சொல்லும், இவங்க எங்க குல குலதெய்வ எங்க குல குல வழியில வந்துட்டு இருக்காங்க, இவங்களை நான் வாழ வைக்கணும், உன்னைய தான் வேண்டி விரும்பி இவங்க கும்பிடுறாங்க, நல்லது செய் அப்படின்னு சொல்லிட்டு உங்க குலதெய்வம் தான் வந்து முருகன் கிட்ட சொல்லுவாங்க. அதனால குலதெய்வம் வழிபாடு கண்டிப்பா தேவை. நான் எல்லாத்தையும் சொல்லணும்னு நினைச்சேன், குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இல்ல மனசார நினைச்சிட்டு வாங்கன்னு சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன்.
மன்னிச்சுக்கோங்க. அந்த மாதிரி இந்த மெசேஜை வேற யாருக்கும் பகிர வேணாம்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, நான் அந்த கணக்கு எண்ணிக்கையில கொடுக்கணும்னு தான். அடுத்தடுத்து ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர் பண்ண எல்லாருக்குமே கண்டிப்பா வேல் தருவோம். வீட்டில இருந்து நல்லபடியா வச்சு வழிபாடு பண்ணுங்க. வேலுன்றது ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். முருகனுக்கு டைரக்டா வேல் கிடைக்கல, பார்வதி தேவி கிட்டேருந்து வாங்கிட்டு போய் தான் சூரபத்மனை வதம் பண்ணார் முருகர். அந்த மாதிரி அப்பேற்பட்ட அதீத சக்தி இருக்கக்கூடியது முருகனுடைய வேல். அதுக்கப்புறம் மயில், சேவல் எதுவா இருந்தாலும் நான் வந்து ஒரு சின்ன சைஸ் வேல் தான் உங்களுக்கு நான் தரப்போறேன். ஏன்னா ரொம்ப பெரிய சைஸ் வச்சு வேல் வழிபாடு பட்டோம் பண்ணணும்னா டெய்லி அபிஷேகம் பண்ணணும், டெய்லி சுத்தமா இருக்கணும். வீட்டில் பெண்கள்லாம் இருப்பீங்க, அதனால அந்த மாதிரி மாசம் மாசம் உங்களால பண்ண முடியாது. ஆம்பளைங்களா இருந்தா கூட பரவாயில்ல. அதனால தான் சின்ன சைஸ்ல வேல் கொடுக்குறேன். அதை வச்சு நீங்க டெய்லியும் போய் தொட்டு கும்பிட்டு அட்லீஸ்ட் மாசத்துக்கு ஒரு முறையாவது பாலபிஷேகம் இதோ உங்க வீட்டில் இருக்கிறது வச்சு ஒரு அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணி பாருங்க, கண்டிப்பா நடக்கும். நடக்கலன்னா என்னை வந்து கேளுங்க, நடக்காம இருக்கவே இருக்கவே இருக்காது. இன்னைக்கே எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, இன்னைக்கு காலையில காலையில இல்ல இப்போ சாயங்காலம் கிளம்பி வரக்குள்ள வருவாங்களா வரமாட்டாங்களா எப்படி கொடுக்க போறேனே தெரியலையே அப்படின்னு நான் இப்படி திரும்பினா டிடிகே பஸ்ல வேல் போகுது. முந்தானத்தி அப்படிதான், ஒரு ரொம்ப கஷ்டம் முருகா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திரும்புறேன், ஒரு காருக்கு முன்னாடி சேவல் மயில். அந்த மாதிரி முருகன் மேல நீங்க அதீத பக்தி வச்சிருந்தீங்கன்னா எப்படியாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு வரும். நான் இன்னமும் சரி, எனக்கு சின்ன வயசு தான், ஆனா ரொம்ப அசைவம் சாப்பிட மாட்டேன். அசைவம் சாப்பிட்றதும் சாப்பிடாததும் அவங்கவுங்க விருப்பம். ஒரு வேளை நீங்க முருகன் மேல நம்பிக்கை வச்சு அசைவத்தை விட்டு பாருங்க, உங்களை அசைக்க யாருமே இருக்க முடியாது. நீங்க தான் கிங்கு, நீங்க தான் கோடீஸ்வரன், அவ்வளவுதான். காசு இருக்கணும் இந்த உலகத்துல எல்லார்ட்டையும். காசு இருந்தாதான் மதிப்பாங்க, காசு இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க. திறமையால வச்சு மட்டும் ஒருத்தரால மேல வரணும் அப்ப இந்த உலகத்துல அப்படின்னா கண்டிப்பா முடியாது. காசு வேணும். காசு வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நல்லா சம்பாதிக்கணும். நல்லா சம்பாதிக்கணும். எப்படி சம்பாதிக்க முடியும்? யாருடைய வழிகாட்டியும் இல்லாம எப்படி சம்பாதிக்க முடியும்? அதுக்கு தான் கடவுளை நாடி வராங்க. இங்க எல்லாருமே இல்லாதப்பட்டவங்களும் இருக்காங்க, இருக்கப்பட்டவங்களும் இருக்காங்க. இதுக்கு மேல என்னால எதுவும் பேசுறது எனக்கு தெரியல. எனக்கு மனசுல நினைச்சது எல்லாத்தையும் நான் பேசிட்டேன். கண்டிப்பா நம்புங்க, முருகனை நம்பி வழிபாடு பண்ணுங்க. அடிக்கடி பாம்பன் சுவாமி கோயிலுக்கு வாங்க. இங்க வந்து ஜீவசமாதி இருக்கிறதுனால ரொம்ப எஃபெக்ட். மற்ற முருகன் கோயிலை விட பாம்பன் சுவாமிகள் ஆலயம் வந்து ரொம்ப எஃபெக்ட். இங்க வந்திருக்கிறவங்களுக்கு தெரியும், ரெகுலரா வந்திருக்கிறவங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம ஆறுபடை வீட்டு முருகனையும் நீங்க நீங்க இங்க வந்தீங்கன்னா தரிசனம் பண்ணலாம். ஓம் சரவணபாய நமக.
மாலை கழட்டாத.
சரிங்க.
ஒவ்வொருத்தெல்லாம் ஒவ்வொருத்தங்களா வந்து வாங்கிக்கோங்க. சாயங்காலம் நாலு மணிக்கெல்லாம் வந்துருந்தீங்க, அவங்கெல்லாம் முதல்ல வாங்க. யாருன்னே உங்களுக்கு தெரியும், நீங்களே வாங்க.
இந்த தட்டை எடுத்துங்க,
வா.
இதை கையில் கையில்
சின்ன பசங்க, ம் சின்ன சின்ன கை குழந்தை யாராவது வச்சிருக்கீங்களா? அக்கா நீங்க வாங்கல. ஆ நீங்க வாங்கல.
இதை கையில் வச்சுங்க. இதில் ஒரு வேல்
வாழ்க வளமுடன், வாழ்க. அந்த பிள்ளைக்கு கொடுடா தம்பி.
ம்
வாழ்க வளம்,
ரெண்டு கையால் வாங்கிக்கோ, அந்த கையால் வாங்கிக்கோ, அந்த கையால் வாங்கிக்கோ.
வாழ்க வளம், வாழ்க வளமுடன்.
கண்ணில்
இன்னொரு போட்டோ எடு.
தம்பி அது உள்ள ஃபோட்டோ இருக்கும், அதை எடுத்து வச்சுக்கோ என் ஃபுல்லாக. ஆ அந்த கட்டை இவங்களுக்கு கொடுத்துருவோம்மா.
ஆ சரிங்க.
இந்த
வாழ்க வளம்.
ம் வாழ்க வளமுடன். ஓகே ஓகே. ம் ஆ அப்புறம் நான் வந்து எல்லார்கிட்டையும் ஒரு ரூபாய் எடுத்துகிட்டு வர சொன்னேன். மறக்காம தட்டில் வச்சிங்கன்னா நான் உண்டியலில் போட்டுருவேன். ஒரே ஒரு ரூபாய் உங்களால் முடிஞ்சது. கொஞ்சம் எல்லாரும் உட்காந்து வாங்கிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வெயிட் பண்ணி வாங்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பலன் இருக்கு. ஏன்னா நான் அனுபவிச்சிருக்கேன்.
ஆமாம்,
பொறுமையாக நின்று வாங்குனீங்கன்னா அவ்வளோ பலன்
இந்த லாவண்யா தேவி ஆ கொடு.
ஃப்ரீயாக விட்டு.
எல்லாருக்குமே இருக்கு. வேல் நிறைய இருக்கு. அதனால பொறுமையா வாங்கிக்கலாம், ஒன்றும் அவசரப்படாதீங்க.
கொஞ்சம் நகர்ந்துக்குங்க,
இந்த லாவண்யா தேவின்னு சொன்னீங்க, உங்க பொண்ணு டாக்டர்.
ஆ
கையில பிடிச்சிங்கடி.
ம் சரி.
வாழ்க, பிடிச்சி கொடுங்க.
ஆ பிடிச்சி.
இதுல ஒண்ணு இருக்கு.
அது லாவண்யா தேவின்னு சொன்னீங்க, அவங்களுக்கு தெரியும், சாருக்கு தெரியும். ஓ மகளுக்கு.